தக்காளியை பச்சையாக சுத்தம் செய்து சாப்பிடும்போது ஏராளமான சத்துக்கள் கிடைக்கின்றன. இப்படி சாப்பிடும்போது உடலுக்கு பலம் கிடைக்கிறது. உடல் பலவீனமாக இருக்கிறவர்கள் இது ஒரு சிறந்த டானிக்காக அமைகிறது. மேலும் உடலில் இரத்த உற்பத்திக்கு பயன்படுவதோடு மட்டுமின்றி இரத்தத்தை சுத்திகரிக்கவும் சீரான இரத்த ஓட்டத்துக்கும் பயன்படுகிறது. தக்காளி சாப்பிடுவதால் கண்களுக்கு நல்லது. வயது சார்ந்த தசை சிதைவுக்கு எதிராக பாதுகாக்கும். சூரியனின் வெப்பத்திற்கு எதிராக தோலை பாதுகாக்கிறது. புரோஸ்டேட் புற்றுநோய் ஆபத்தை குறைக்கும். வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் ஏ அதிகம் உள்ளது. இரத்த அழுத்தம் குறைகிறது. பொட்டாசியம் அதிகம் உள்ளது. இதய நோய் தடுக்க உதவுகிறது. இரத்த சர்க்கரை நோயை சீராக்குகிறது. தீவிரமாக புற்றுநோய் பரவுவதை தடுக்க உதவும். எலும்புகளை பலமாக வைத்திருக்க கால்சியம் அதிகமாக உள்ளதால் தக்காளி ஒரு மிகச்சிறந்த உணவாகும். இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை subscribe செய்யவும். நன்றி.